ஒன்னு நான் பார்த்தா சுத்துறேன் காத்தா எக்கு நீ போனா தெங்குத்தா கண்ணனா தலலா தலலா தலலா.
திடீர்னு பாடலாம் லிரிக்ல.
நீங்க ஃபர்ஸ்ட் படம் வந்து சுப்ரீம் சார் சரத்குமார் சார் பண்ண படம். அவர் ஒரு பெரிய பாடகர், நம்ம ஏன் இன்னும் அவரை யூஸ் பண்ணவே இல்லை?
இல்ல, உள்ள கேட்டாங்க, நான் இப்போ போய் கம்போஸ் பண்றேன்.
வாவ், அவரே கேட்டுட்டார்.
உள்ளே உள்ளே சார் கேட்டு, when are you making me sing அப்படின்ட்டாரு.
okay ஓகே
எஸ், கண்டிப்பா சார். ஏன்னா பெக்குலியர் வாய்ஸ், நான் உள்ளே அதுதான் சொன்னேன், பெக்குலியர் வாய்ஸ் சூப்பரா இருக்கும்.
எங்களுடைய திருமணம் நடந்தது 1990 ஜனவரி 31. அப்பதான் புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகுது. சார் வந்து கேப்டனோட நடிச்சு அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிறதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கேப்டனுக்கும் சரத் சாருக்குமான அந்த பாண்டிங், அந்த நட்பு மிகப்பெரிய அளவுல, எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல இன்னைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்குது. கேப்டன் நடிகர் சங்க தலைவராக இருந்தப்போ ரைட் அண்ட் லெப்டா சரத் சாரும் நெப்போலியன் சாரும் அப்படியே நிப்பாங்க கேப்டன் கூட. எல்லாமே ஒவ்வொரு நிமிஷம் நாம வந்து பழச நினைச்சா ஒன்னொண்ணுமே கோல்டன் டேஸ் தான்.
எஸ், இந்த குடும்பத்தினுடைய அம்மாவா தாய் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய பிரேமலதா மேம். எஸ், ஏன்னா அவர் சொல்லும்போது அலெக்சாண்டர்ல ஆரம்பிச்ச பயணம், தென்னவன் அண்ட் இன்னைக்கு சண்முக பாண்டியன் அவர்களுடைய படத்துக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நமது இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இங்க நான் யார் பத்தி பேச, எல்லாருமே எனக்கு கேப்டனை நான் திருமணம் செய்த நாள்ல இருந்து தெரிஞ்சவங்க தான். நீங்க சொன்னீங்க அலெக்சாண்டர்னு, இவர் பிறந்ததுல இருந்து எனக்கு தெரியும். சின்ன குழந்தையா இருந்ததுல இருந்து யுவன் எனக்கு தெரியும். Ilaiyaraaja sir and Jeeva aunty ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் எங்களுக்கும் எனக்கும் கேப்டனுக்கும். இது பல பேருக்கு தெரியாது, நான் பல இன்டர்வியூல நான் சொல்லியிருக்கேன். சினி இண்டஸ்ட்ரியில எனக்கு ஃபியூ ஃப்ரெண்ட்ஸ் தான், அதுல மிக மிக இம்பார்ட்டண்ட்டான ஃப்ரெண்ட் ஜீவா ஆண்டி தான். என்னோட inspiration, friend, close to heart. அப்பெல்லாம் கேப்டனுடைய படங்கள் எல்லாருடைய படங்களும் வந்து ரிலீஸ் ஆகும். அப்போ நாங்களாம் ரொம்ப பிஸி, ஹீரோஸை விட ஒய்ஃப்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ். ஏன்னா ஜீவா ஆண்டி, இளையராஜா சார் எல்லா படத்துக்குமே ப்ரிவியூக்கு என்ன கூப்பிடுவாங்க. கேப்டன் சார் ப்ரிவியூனா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நான் கூப்பிடுவேன். அந்த மாதிரி ஒரு பொங்கல் தீபாவளி அப்படின்னா என் தம்பி சுதீஷ் அண்ட் ஜோதி இங்க இருக்காங்க. ஸோ எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் அந்த டேஸ், கோல்டன் டேஸ் அப்படிங்கிறத நான் யோசிச்சு பார்க்குறேன்.
ஏன்னா யுவன் வந்து எனக்கு தெரியும், நாங்கெல்லாம் ப்ரிவியூல உட்கார்ந்து பார்க்கும்போது சின்ன குழந்தை அவங்க அம்மா தூக்கிட்டு வருவாங்க, அவ்வளோ ஒரு கியூட் பேபியா நான் பார்த்தேன். இன்னைக்கு வளர்ந்து இன்னைக்கு என் பக்கத்துல பிரபா ஷம்மு இங்க நிக்கிறாங்கன்னா அதே தான் எனக்கு யுவனும் கூட. சரியா? ஏன்னா நான் வந்து ராஜா சார் ஃபேமிலியோட அவ்வளோ ஒரு க்ளோஸ். எதுவா இருந்தாலும் நான் வந்து மனசு விட்டு பேசுவேன் ஆன்ட்டி கிட்ட. அதே மாதிரி சரத் சார், எங்களுடைய திருமணம் நடந்தது 1990 ஜனவரி 31. அப்பதான் புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகுது. சார் வந்து கேப்டனோட நடிச்சு அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிறதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கேப்டனுக்கும் சரத் சாருக்குமான அந்த பாண்டிங், அந்த நட்பு மிகப்பெரிய அளவுல, எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல இன்னைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்குது. கேப்டன் நடிகர் சங்க தலைவராக இருந்தப்போ ரைட் அண்ட் லெப்டா சரத் சாரும் நெப்போலியன் சாரும் அப்படியே நிப்பாங்க கேப்டன் கூட. எல்லாமே ஒவ்வொரு நிமிஷம் நாம வந்து பழச நினைச்சா ஒன்னொண்ணுமே கோல்டன் டேஸ் தான். அதே மாதிரிதான் Ponram சார், அவருடைய திரைப்படங்களை பார்த்தாவே அவ்வளோ காமெடியா இருக்கும். எங்க அம்மா அவருடைய மிகப்பெரிய ஃபேன். இதை பல முறை அவருக்கு நான் சொல்லியிருக்கேன். வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல அந்த ஊதா கலர் ரிப்பன் சாங்கை பார்த்தா எங்க அம்மா எந்திரிச்சு உட்காந்து பார்ப்பாங்க படுத்திருந்தா கூட. சோ அந்த அளவு வந்து அவங்களுக்கு பிடிச்ச படம். முகேஷ் வந்து ஃபர்ஸ்ட் இந்த படத்துல ப்ரொடியூசரா வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி சண்முக பாண்டியனுடைய முதல் ப்ரொடியூசர் என்னுடைய பிரதர் LK Sudhish. அவரை நான் இப்ப ஸ்டேஜுக்கு வரணும்னு சொல்லி கூப்பிடுறேன். ஏன்னா சுதீஷ் வந்து சண்முக பாண்டியனுடைய ஃபர்ஸ்ட் மூவி சகாப்தம்.
எஸ்.
அவருடைய தாய் மாமா மட்டும் கிடையாது, அவருடைய எல்லாமாக இருந்து சண்முக பாண்டியனுக்கு சகாப்தம் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவர் சுதீஷ். அதனால இங்க எல்லாருமே எனக்கு புதுசு இல்லை, எல்லாருமே ரொம்ப வருஷம் எனக்கு தெரிஞ்சவங்க தான். அதே மாதிரி கேமராமேன் சார், நான் வந்து ஷூட்டிங் லொக்கேஷன் 1 or 2 days தான் போனேன். ஸோ அவ்வளோ க்ளோஸ் ஆனாரு. ராஜேஷ் சார், உங்க படம் ரொம்ப பிடிக்கும் கேப்டனுக்கும் எனக்கும். Jawahar sir, all the best, ஜெயிக்கிறோம் நம்ம அப்படின்றது இப்ப சொல்றேன். கல்கி, உனக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு, உனக்கு சொல்றேன்னா ஆல் the best. ஏன்னா காமெடி பிரமாதமா பண்ணியிருக்காரு. Ponram சார் வந்து ப்ரொடியூசரும் மூவி பார்க்க என்ன அழைச்சாங்க. அப்ப நான் போய் பார்த்தேன் படத்தை.
நீங்க பார்த்துட்டு அதை சொல்லணும். ஆஸ் எ மதர் நான் வந்து சொல்லலாம், அம்மால அதனால சொல்றாங்க. ஆக்சுவலி உண்மையிலேயே இந்த படம் குடும்பம் குடும்பமாக போய் தியேட்டர்ல கொண்டாட வேண்டிய ஒரு திரைப்படமாக நிச்சயம் தமிழக மக்கள் இதை வந்து அங்கீகரிப்பாங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. விஜய் பிரபாகர் அண்ட் சண்முக பாண்டியன் கேப்டனுடைய தவ புதல்வர்கள். அதை வந்து கரெக்டா நீங்க நோட் பண்ணீங்க. சண்முகா என்ட்ரி ஆகுறாரு, எந்திரிச்சு நின்னு அதை வந்து போன்ல ஷூட் பண்றாரு பிரதர்னா, அதுதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பாண்டிங். சோ அண்ணனுக்கு தம்பியும் தம்பிக்கு அண்ணனும் எப்பவுமே ஒன்னாதான் இருப்பாங்க அந்த மாதிரி. சோ இந்த படத்தை பத்தி நான் எஸ்பெஷலி சொல்லணும்னா, ராஜா சாரும் யுவனும் சேர்ந்து பாடியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு பிளஸ் இந்த படத்துக்கு. ஒரு அம்மா பாட்டு சென்டிமெண்ட்னாலே அது ராஜா சார் பண்ணாதான் அது எல்லாருக்கும் விரும்புவாங்க. அந்த பாட்டு யுவனும் ராஜா சாரும் இணைந்து பாடியிருக்காங்க. நான் வந்து யுவன் கிட்ட இப்ப கூட அங்க ரூம்ல மீட் பண்றப்ப சொன்னேன், ஏன்னா யுவன் இப்ப இங்க இருக்கிறது இல்ல, அவர் துபாய் ரொம்ப பிஸியா இருக்காரு. சோ நம்ம வந்து டைரக்டா பார்க்க முடியல. அதனால இப்பதான் நான் யுவன் பார்த்தேன். அப்ப சொன்னேன், யுவன் எக்ஸ்ட்ரானரி, நீங்க மியூசிக்கும் பண்ணிருக்கீங்க, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் பிரமாதமா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கம்மா அப்படின்னு மனசார நான் யுவனை பாராட்டினேன். அதே மாதிரிதான் சரத் சார், உண்மையான மாமா எங்க நிக்கிறாரு, ஆனா படத்துல மாமாவும் மச்சானும் நீங்க பண்ண லூட்டிய பார்த்தா உண்மையிலேயே நான் அப்படி சிரிச்சேன் அந்த படத்தை பார்த்து. பயங்கரமான கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருக்குமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எக்ஸ்ட்ரானரியா ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க. துப்பாக்கிய புடிங்க பாண்டி அன்னு சொல்றதுலயே தெரியும் அந்த அளவு ஒரு பாண்டிங் அவங்களுக்குள்ள. முகேஷ் ஒரு சின்சியர் ப்ரொடியூசர். அவர் வந்து யாருக்கும் எந்த டிஸ்டர்ப் பண்ணாம மிக பிரமாதமாக இந்த ப்ராஜெக்ட் நல்லா வரணும்ன்ற ஒரே எண்ணத்தோட இந்த நிமிஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. முகேஷ், ஆல் the best. நீங்க ஃபியூச்சர்ல பெரிய ப்ரொடியூசரா வருவீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள். Ponram சார், தொடர்ந்து எல்லா படமும் பிரம்மாண்ட வெற்றி படங்களாக அமையும், அதுல மாற்று கருத்து இல்லை. எனவே எல்லாரும் போய் டிசம்பர் 19 நீங்க எல்லாரும் தியேட்டர்ல பாருங்க. உங்க எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்னு நான் நம்புறேன். எனவே all the very best for the entire team. அதாவது நம்மளுடைய ஸ்டார் மூவிஸ் கொம்பு சிவிக்கு, அதே மாதிரி டான்ஸ் மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர், எல்லாரும் இந்த படத்துக்காக ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் இதோ உட்கார்ந்து இருக்காங்களே, கேப்டனை தன் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்குமே என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். 19th நம்ம எல்லாரும் திரைப்படத்துல பார்ப்போம். எல்லாருமே இந்த படத்தை கொண்டாடுவாங்கன்னு நான் நம்புறேன். All the very best to the crew. I wish everyone கிராண்ட் அண்ட் வெரி சக்சஸ்ஃபுல் மூவியா இது நிச்சயம் இருக்குன்றத நம்புறேன். நன்றி, வணக்கம்.
பெரிய பெரிய நன்றிகள், பெரிய நன்றிகள் மேம்.
நன்றி.
எஸ், எல்லாருக்கும் ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து இந்த அம்மா பாட்டுல ஆரம்பிச்சு அம்மாவினுடைய ஆசைகளா அதை இத்தனை வார்த்தைகள் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா தேங்க்யூப்பா.
நீங்கள் பண்றது வந்து நீங்க இது வந்து ஒரு தொடக்கம் இல்லை, உங்களுக்கு ஒரு தொடர்ச்சி. நீங்க எடுத்திருக்கிறது பயணம் இல்லை, அது ஒரு பொறுப்பு. நிச்சயமா தமிழக மக்களுக்காக அந்த பொறுப்பையும் நீங்க கேப்டன் வழியில நின்று அதை நிலைநாட்டுவீங்கன்ற நம்பிக்கையோட அந்த சந்தோஷத்தையும் நாங்க இந்த இடத்துல பகிர்ந்துக்கிறோம் உங்க கூட.
கண்டிப்பாக.
அண்ட் எஸ், யுவன் பிரதர், எல்லாரும் பேசிட்டாங்க அந்த பாட்டை பத்தி. எங்களுக்காக படத்துல இருந்து ஏதாவது ஒரு பாட்டுல இருந்து ஏதாவது எல்லாரும் இருக்கும்பொழுது
ஆமா,
உன்னை நான் பார்த்தா சுத்துறேன் காத்தா, எக்கு நீ போனா தெங்கூத்தா கண்ணனா தலலா தலலா தலலா.
திடீர்னு பாடுங்க லிரிக்ஸ்ல.
நீங்க ஃபர்ஸ்ட் படம் வந்து சுப்ரீம் சார் சரத்குமார் சார் பண்ண படம். அவர் ஒரு பெரிய பாடகர், நம்ம ஏன் இன்னும் அவரை யூஸ் பண்ணவே இல்லை?
இல்ல, உள்ள கேட்டாங்க, நான் இப்போ போய் கம்போஸ் பண்ண போறேன்.
வாவ், அவரே கேட்டுட்டார்.
உள்ளே சார் கேட்டு, when are you making me sing அப்படின்ட்டாரு.
okay ஓகே,
எஸ், கண்டிப்பா சார். ஏன்னா பெக்குலியர் வாய்ஸ், நான் உள்ளே அதுதான் சொன்னேன், பெக்குலியர் வாய்ஸ் சூப்பரா இருக்கும்.
அனைவருக்கும் ஆல் the best, அனைவருக்கும் all the best. Thank you, நன்றி நன்றி.
Thank you, thank you so much.
அதே மாதிரி யுவனை பத்தி நான் ஒண்ணு சொல்லும்.
மேடை
அவர் டூயட் சாங்கும் பாடியிருக்காரு, அம்மா சாங்கும் பாடியிருக்காரு. எங்க அம்மா இப்பதான் ஒரு 60 டேஸ் முன்னாடி மறைஞ்சிட்டாங்க. அப்போ இந்த சாங்கை நாங்க வந்து கேட்கும்போது எங்களுடைய ஞாபகம் எல்லாம் எங்க அம்மா கிட்ட போயிடுச்சு, சுதீஷ்க்கு, எனக்கு, அக்காக்கு, ஜோதிக்கு எல்லாம். ஸோ எல்லாருக்குமே அம்மாவுடைய நினைவு வந்து எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிட்டோம். ஜீவா ஆண்டி நான் பாக்குறது மாதிரியே நான் வந்து யுவனை எப்பயுமே பார்ப்பேன். இது பிரபா சம்மு கிட்ட நான் அடிக்கடி நிறைய சொல்லியிருக்கேன். ஏன்னா யுவன் பார்க்கும்போது அப்படியே ஜீவா ஆண்டியை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாண்டிங். சண்முகா வந்து கேப்டன் மாதிரி ஒரு டெடிகேட்டடா, ஒரு சின்சியராக கட்டாயம் தமிழக மக்களுக்கும் சரி ரசிகர்களுக்கும் நம் கழகத்தினருக்கும் என்னைக்கும் அவர் வந்து கேப்டனை மாதிரியே நிச்சயமாக மிக சிறந்த ஒரு நடிகராக வருவார். அதுக்கு உங்க எல்லாருடைய பிளெஸ்ஸிங்கும் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். எனவே அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
thank you, thank you ma'am, thank you. அனைவருக்கும் நன்றி. நம்ம மீண்டும் ஒரு முறை மேடை கலைக்கிறோம் எல்லாரையும்.
Thank you, thank you.